விஜய் வந்து கட்சியை கலைத்து விட்டு பழைய மாதிரியே மக்கள் இயக்கமாக இதை மாற்றிடலாமா அப்படின்ற மாதிரி சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அது விஷயமாலாம் வந்து கருத்து கேட்டார். கட்சியை கலைச்சிட்டு போகிறது அப்படின்னா அதில் வந்து ரெண்டு செய்தி இருக்குது. ஒன்று வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கோ இல்லை மற்ற நிர்வாகிகளுக்கோ அவர் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாருன்னு எடுத்துக்கலாம், பயமுறுத்துறாரு. ரெண்டாவது, உண்மையிலே அவர் அரசியலை பார்த்து பயந்து போய் நமக்கு இது வேணாம், இந்த காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது கொள்றதுன்றது வந்து கொஞ்சம் சினிமேட்டிக்காக இருக்கா மாதிரி, திரைப்படத்தில் வரா மாதிரியே காட்சிகள் மாதிரியோ எனக்கு ஒரு பத்திரிகையாளராக ஒரு ஐயம் இருக்குது. அந்த ஒரு தார்மீக மன்னிப்போ இல்லை அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுன்றது அவர் இதுவரையிலும் எடுக்கலை. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது விட்டுட்டு ஓடுற நிலை அதுவும் நம்ம பார்த்துருக்கோம் சமீபமாக. அப்போது இவருக்கு வந்து என்னென்னா அந்த ஒரு அரசியல் கட்சியை நடத்த வேண்டிய அந்த பக்குவமோ இல்லை அதை சரி செய்கிற அந்த குணாதிசயமோ இல்லை அனுபவமோ இல்லை ஆற்றலோ எல்லாமே அவரோட லீடர்ஷிப் ஸ்கில்லே வந்து இங்கே பிரச்சனைக்கு வரும். தலைமை பண்பு. இவர் இன்னும் அரசியலுக்கு வந்துட்டார், ஆனால் வாக்கு அரசியலை பார்க்கல. அதற்கு முன்னதாகவே வந்து இவ்வளவு விமர்சனத்தை வந்து அவர் சம்பாதிச்சார். எந்த அளவுக்கு அவருக்கு வந்து வசீகரமோ மக்களிடம் ஒரு நல்ல பேர் இருக்கோ அதற்கு நிகரான ஓரளவுக்கு விமர்சனத்தையும் இன்றைக்கி அவர் சந்திக்கிறார். ஆனால் வந்து என்ன நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வரது போகிறது அட்லீஸ்ட் கேமராவில் இருக்கட்டுமே. அந்த ஒரு 100 அடி 10 அடிக்கு கூடவா ஒரு கொடை, நான் நடிக்க சொல்லலை, இயல்பாக இருக்க சொல்கிறேன். வந்தது விஜய் இல்லைப்பா, விஜய் மாதிரி டூப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டு நேற்று கமெண்ட்டு போட்டிருந்தாங்க, பொய்யான கமெண்ட்டு. ஆனால் அந்த வாய்ப்பு யார் கொடுக்குறது? ஆணவ போக்கு, திமிரான போக்கு. எனக்கு பணம் இருக்குது, எனக்கு செல்வம் இருக்குது, நான் பெரிய நடிகர், நான் நினச்ச இடத்துல யாரை வேணால் கூப்பிட்டு பார்ப்பேன். அந்த அந்த திமிரோட உச்சமாக தான் நான் அதை பார்க்குறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
கரூரில் உயிரிழந்த குடும்பத்தினரை விஜய் அவர்கள் ஒரு நட்சத்திர விடுதியில் வச்சு சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். காலில் விழுந்துலாம் மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு சில பேர் போகலை, சிலர் நேரில் வருவாருன்னு சொன்னாங்க, ஆனால் வரலை, அதனால் நாங்கள் போகலை, எங்களுக்கு பதிலாக வேறு யாரெல்லாமா கூப்பிட்டு போனாங்க, அதனால் நாங்கள் பணத்தை கூட ரிட்டர்ன் அனுப்பிடணும்னு சொன்னாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்தில் விஜய் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறாரு. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இதுக்கப்புறம் நம்ம கட்சி நடத்தலாமா, இல்லைன்னா அந்த கட்சியை மீண்டும் மக்கள் இயக்கமாகவே மாற்றிடலாமா, இது போன்ற கருத்துக்களெல்லாம் கேட்டதாக கூட சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. அதில் வந்து ஒரு 3-4 விஷயம் இருக்குது பேச வேண்டியது. முதல்ல வந்து விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து, அதாவது பாதிக்கப்பட்டவரை சந்தித்திருக்கார். அங்கே கரூரில் போய் சந்திக்காமல் இங்கே தனியார் விடுதியில் சந்திச்சிருக்கார். அந்த மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆறுதல் கிடச்சிருக்கும். விஜய் அவர்கள் பேசினது கொண்டது, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பேசிக்கினாங்கன்றது பொது வெளியில் வரல. அந்த கட்சியை பொறுத்தவரையிலும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதோ இல்லை பத்திரிகைக்கு வெளிச்சமாக செய்திகளை கொடுக்கறதோ அதை அவங்க விரும்புறது கிடையாது. அப்போ இது ஒரு பார்வை சந்தித்தது. இரண்டாவது, அந்த சந்திப்பின் பொழுது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்ற மாதிரி.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரா கேட்கலையா அப்படின்றதை தாண்டி இது வந்து அதிகமாக இப்போது பகிரப்படுகிறது, பேசப்படுகிறது. அப்போது ஒருவேளை விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கெட்ட பெயர், அவப்பெயரை வந்து சரி செய்வதற்காக யாரோ ஒரு சிலர் இதை திட்டமிட்டு செய்கிறாங்களா, இல்லை உண்மையிலே அவர் மன்னிப்பு கேட்டாரா அப்படின்றது இயற்கைக்கும் ஆண்டவனுக்கும் தான் வெளிச்சம். நம்ம அதுக்குள்ளே போகலை. ஆனால் இந்த செய்தியை வந்து ஒரு கதறி அழுதார், மன்னிப்பு கேட்டார், காலில் விழுந்து மன்னிச்சிருங்க, அப்புறம் நான் இருக்கேன் உங்களுக்கு, இனிமேல்ட்டு நீங்கள் எதை பற்றியும் கவலை வேணாம், மாதம் மாதமாகட்டும் இல்லை மொத்தமாகவே அது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஆதரவான வார்த்தைகள்லாம் கூறியிருக்காரு சொல்லிட்டு செவி வழி செய்தி வருகிறது. அதெல்லாம் உண்மையாக இருக்குமே ஆனால் நல்ல விஷயந்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் இந்த காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறது கொள்றதுன்றது வந்து கொஞ்சம் சினிமேட்டிக்காக இருக்கா மாதிரி, திரைப்படத்தில் வரா மாதிரியே காட்சிகள் மாதிரியோ எனக்கு ஒரு பத்திரிகையாளராக ஒரு ஐயம் வருது. ஏன்னா தார்மீக மன்னிப்புன்றது பொது வழியில் அவர் அந்த ஆடியோ ஒன்று வெளியிட்டார் பாருங்கள், வீடியோ ஒரு சில பல நேரங்கள் குறித்து, அப்போவே தான் அதை சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு தார்மீக மன்னிப்போ இல்லை அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுன்றது அவர் இதுவரையிலும் எடுக்கலை. இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மேபி அவர் மன்னிப்பு கேட்டது உண்மையாக இருக்குமே ஆனால் அவர் பொறுப்பு ஏற்றுக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம தார்மீகமாக, அதாவது அவர் நான் தான் காரணம் கிடையாது, ஒருவேளை நான் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமோ, உங்களை நான் பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிறேனே, உங்களை மற்றவர்களோட அந்த கான்ஸ்பிரசி தேரிக்குள்ளே நான் உங்களை விட்டுட்டேனோ அப்படின்ற அந்த ஒரு ஒரு உணர்வு கூட வெளிப்படுத்தியிருக்கலாம். இது இரண்டாவது பார்வை. மூன்றாவது பார்வை தான் ரொம்ப முக்கியமானது. இதை தொடர்ந்து விஜய் வந்து கட்சியை கலைத்து விட்டு பழைய மாதிரியே மக்கள் இயக்கமாக இதை மாற்றிடலாமா அப்படின்ற மாதிரி சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு, அது விஷயமாலாம் வந்து கருத்து கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும்
அந்த இடத்துக்கு ஏன் நகர்றாருன்னு பார்க்குறீங்க?
இல்லை, இது எந்தளவுக்கு உண்மைன்னே தெரியாதே. இப்போ விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து செவி வழி செய்தி, ஒரு ஒரு அந்த கட்சியில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர் இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களுக்கு செய்தி கொடுக்கக்கூடிய பிஆர்ஓவா இல்லை வந்து அந்த தலைமை கழகத்திலிருந்து பேசக்கூடிய நபர்களோ செய்தி தொடர்பாளர்களோ இது மாதிரி செய்திகளை கொடுக்கறதில்ல. இது எல்லாமே வந்து Twitter இல், Facebookகில், அதுக்கப்புறமா வந்து வாட்ஸ்அப்பில், இல்லை யாரோ ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அந்த ரெண்டு பேர் அதில் வந்து அவங்க உப்பு காரம் மசாலாலாம் சேர்க்குறாங்களா இல்லை சேர்க்காம சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்றது தெரியாது. வார்த்தைகள் வந்து இப்போ நான் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட சொல்லி அனுப்புகிறேன், அது 10 காதுக்கு போயிட்டு 11வது காதுக்கு போகும்போது அது கொஞ்சம் வேறு மாதிரி போயிடும். அதனுடைய தன்மை என்பதே ஒரு சில நேரத்தில் மாறிடும். அப்போ அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா? ஃபஸ்ட்டு இது வந்து எந்தளவுக்கு உண்மை அப்படின்றது, இதை ஒருவேளை ஏசியத்தின் அடிப்படையில் நம்ம உண்மையினே எடுத்துக்கணுன்னாலும் கூட கட்சியை கலைச்சிட்டு போகிறது அப்படின்னா அதில் வந்து ரெண்டு செய்தி இருக்குது. ஒன்று வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கோ இல்லை மற்ற நிர்வாகிகளுக்கோ அவர் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாருன்னு எடுத்துக்கலாம், பயமுறுத்துறார். ரெண்டாவது, உண்மையிலே அவர் அரசியலை பார்த்து பயந்து போய் நமக்கு இது வேணாம் அப்படின்னு அந்த ஒரு பயத்தின் உச்சமாக ஒண்டி கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இப்போ அசோகர் இருந்தார், அசோகருக்கு வந்து போர் செய்து வெற்றி பெற முடியாது அப்படின்ற எண்ணோட்டம்லாம் இல்லை. அவர் வெற்றிகளை பார்க்காத ஒரு அரசர் கிடையாது. பட் நிறைய பேர் இறக்கிறத பார்க்கும்போது அரசபையை விட்டு துறவரம் போகிறார். அப்போ என்னோட நோக்கம் என்பது மக்களுக்கு நல்லது தான் செய்யணும். நான் வந்து போரிட்டு ஒரு மன்னனாக இருந்து நிறைய பேரை கொன்று குவிச்சு தான் நான் வந்து ஒரு ராஜாங்கத்தை கைப்பற்றணும்னு கிடையாது. எனக்கு தெரிந்த என் கண் பார்வையில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நல்லது சேவை செய்யறதுக்கு நான் துறவரம் போகிறேன். என்னோட நோக்கம் என்பது சேவை, ஆளணுன்றதை தாண்டி சேவைன்றது என்னோட முதல் கண் பார்வையாக மாறின அசோகர் வரலாறுன்னு நம்ம படிச்சிருக்கோம். இது அப்படியே எடுத்துக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் விஜய் அப்படி ஒரு வேளை முன் வைத்த காலை பின் வைக்கிறாரு, அரசியலிருந்து அவர் பின் வாங்குறாருன்னா எனக்கு அது வந்து ஒரு பத்திரிகையாளராக வந்து ஒரு வருத்தமான செய்தி. அது அது இருக்காது, உண்மையாக இருக்காது, அது இருக்கவும் கூடாது என்றதை நான் நம்புகிறேன். காரணம் என்னென்னா, விஜய் அவர்களை நேசிக்கக்கூடிய இல்லை விஜய் அவர்களோட கருத்தை எதிர்க்கிற மக்கள் இருக்கிறாங்க. ரெண்டுமே ஜனநாயகத்துக்கு நல்லது. அப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து நிறைய சாய்ஸ் கிடைக்கும். இப்போது விஜய் வேணும்னு ஒரு சிலர் இருப்பாங்க, விஜய் வேணான்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கும். இப்போ விஜய் அரசியலிருந்தே அப்படியே ஒதுங்கி ஓரம் போகிறாருன்னா அது வந்து அரசியலில் வந்து டைவர்சிஃபிகேஷன் என்று சொல்லுவாங்க. அந்த பலதரப்பு மக்கள், பலதரப்பு தலைவர்கள் இருக்கிற அந்த தன்மை என்பது குறையும்.
இல்லை, அந்த இடத்துக்கு ஏன் நான் இது உண்மையாக பொய்யான்னு தெரியலன்னு சொல்கிறீங்க, அந்த இடத்துக்கு ஏன் நகர்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது அரசியல் புரிதல் இல்லையா, இல்லைன்னா வந்து நம்ம எது பண்ணாலும் தப்பாகவே போய் முடியுது அப்படிங்கிற ஒரு பார்வையா, இல்லைன்னா நம்ம சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க, இவங்களை அரசியல் படுத்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையா, இது போன்ற கேள்விகள் இருக்குல்ல.
கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு வாங்க. இவர் ஆரம்பித்ததுலேருந்தே கோண கோணையாக தான் அரசியல் பண்ணி இவருக்கு பழக்கம். இவர் எதுவுமே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த அரசியல் வந்து விஜய் அவர்கள் பண்ணுவதில்லை. உதாரணத்துக்கு ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்தது. ஐயா EVKS அவர்கள் குடும்பத்தில் இருந்து தேர்தல்லாம் வந்துச்சு. அப்போவும் இதே விஜய் தமிழ்நாட்டில் தான் இருந்தார். நீங்கள் மோடிஜி அவர்களை எதிர்க்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியமோ இல்லை வீரியமோ அன்றைக்கு இல்லை. 2024 பிரதமருக்கு உண்டான தேர்தல் வந்து போகுது. பிறகும் ஒரு சில இடைத்தேர்தல் வந்தது. அப்போதும் நீங்கள் வந்து களத்தில் வரல, ஒரு தேர்தலோ ஒரு வாக்கு அரசியல் என்னன்றதை நீங்கள் பார்க்கல. அப்போது நீங்கள் வந்து 10 அடி தள்ளி தான் இருந்தீங்க. அப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு தேர்தல் வாக்கு அரசியலுக்கு வேண்டிய அளவுக்கு உழைப்பு என்பது தவெகவிடம் இல்லை, முதல் பார்வை. இரண்டாவது, அரசியல் புரிதல் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு பிரச்சனை, ஒரு விமர்சனம்னா அதை எப்படி கையாண்டு அதிலிருந்து எப்படி மீண்டு வந்து அதை எப்படி தங்களுக்கு சாதகமாக மாற்றி மக்கள்கிட்ட போய் அதை சேர்க்கணும் அப்படின்ற அந்த தன்மை என்பது இந்த நொடி வரல அவங்களுக்கு புரிதல் கிடையாது. உதாரணத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு வேலையை சரியாக செய்யாதவங்க கூட இருக்காங்கன்னா, இது எல்லாரையும் சந்திச்சாரு, பேசினாரு, பண்ணாங்க. இந்த நேரத்தில் தமிழ் பேர் நல்ல பேர் சங்கவி அப்படின்ற ஒரு சகோதரி வந்து தன்னோட கணவர் ரமேஷ் அவர்கள் இறந்துடுறாரு. 20 லட்ச ரூபா பணம் போட்டு விட்ருக்காங்க. கூப்பிட்ருக்காங்க. இல்லைங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை இப்போ வர முடியாதுன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. சரி ரைட்டு பரவாயில்ல, நீங்கள் வரலன்னா பரவாயில்ல, அந்த இறந்தவரோட அக்கா குடும்பத்தை நாங்கள் கூட்டின்னு போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க மாமாவையும் அக்காவையும் கூட்டின்னு போயிட்டாங்க.
அவங்களுக்கு தெரியாமலே கூட.
தெரியாமலே. இது என்னன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆல்ரெடி குடும்ப தகராறு இருக்கும் போல தெரியுது. அப்போ இது என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் எல்லாமே வந்து ஒரு நுனிப்புல் அரசியல் மேயிற மாதிரி மேலோக்கா போய் பண்ணுறதுனால வர வம்பு ஒன்று. இரண்டாவது, இன்னொருத்தர் ஒரு கணவரும் மனைவியும் பிரிஞ்சு இருக்கிறாங்க. அவங்களோட வீட்லேயும் ஒரு இறப்பு நடக்குது. மனைவியை வந்து இங்கே கூப்பிட்டு வந்து அந்த தாயாரை வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க, கொள்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவை வந்து விட்டாங்க. அவர் வந்து அங்கே அந்த கன்வென்ஷனால் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. இது என்னென்னா ஒரு விஷயம் ரிலீஃப் கொடுக்குறது அப்படின்னா அதில் எவ்வளோ கவனம் தேவை அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஒரு பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் போதா? அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு போகும்போது அதை சுற்றி வேறு எதுனா அரசியல் வருமா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். இப்போ இது அரசாங்கம் கிடையாது, அதனால் சட்டங்கள் பெருசாக கிடையாது. இருந்தாலும் ஒரு கட்சின்னு வரும்போதே வந்து கரெக்டாக அதை பார்த்து முறையாக செய்யணும். அப்போ முறையாக செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் கூட இல்லை அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. இது ரெண்டாவது. மூன்றாவது, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது விட்டுட்டு ஓடுற நிலை, அதுவும் நம்ம பார்த்துருக்கோம் சமீபமாக. அப்போது இவருக்கு வந்து என்னென்னா அந்த ஒரு அரசியல் கட்சியை நடத்த வேண்டிய அந்த பக்குவமோ இல்லை அதை சரி செய்கிற அந்த குணாதிசயமோ இல்லை அனுபவமோ இல்லை ஆற்றலோ எல்லாமே அவரோட லீடர்ஷிப் ஸ்கில்லே வந்து இங்கே பிரச்சனைக்கு ஒரு தலைமை பண்பு அதுவே வந்து ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. இவர் இன்னும் அரசியலுக்கு வந்துட்டார், ஆனால் வாக்கு அரசியலை பார்க்கல. ஒரு ஆட்சி அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு கூட்டணியோ இல்லை ஆட்சியில் அதிகாரமோ இல்லை ஆட்சியே அமைக்கிற அந்த நிலையெல்லாம் போல அதற்கு முன்னதாகவே வந்து இவ்வளவு விமர்சனத்தை வந்து அவர் சம்பாதித்து எந்த அளவுக்கு அவருக்கு வந்து வசீகரமோ மக்களிடம் ஒரு நல்ல பேர் இருக்கோ அதற்கு நிகரான ஓரளவுக்கு விமர்சனத்தையும் இன்றைக்கி அவர் சந்திக்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து விஜய் அவர்களை கண்டிப்பாக வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் இது இயல்பு தான். அரசியலில் வந்து இதெல்லாம் எதிர்க்கணும். இதை எதிர்க்காமல் வந்து உட்காந்த இடத்துல அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் தான் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஒரு பேகு போட்டுக்கிட்டு புதுசாக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு கொடையை வச்சுக்கிட்டு போகிறது அதெல்லாம் வந்து என்ன நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வரது போகிறது அட்லீஸ்ட் கேமராவில் இருக்கட்டுமே. அந்த ஒரு 100 அடி 10 அடிக்கு கூடவா ஒரு கொடை. அவர் நான் நடிக்க சொல்லலை, இயல்பாக இருக்க சொல்கிறேன். வந்தது விஜய் இல்லைப்பா, விஜய் மாதிரி டூப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டு நேற்று கமெண்ட்டு போட்டிருந்தாங்க. பொய்யான கமெண்ட்டு, தவறான கருத்து. ஆனால் அந்த வாய்ப்பு யார் கொடுக்கறது?
ஒரு 4 வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு 2 புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம், இல்லை அங்கே பாதிக்கப்பட்டவங்கள யாருன்னா ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த நேரம் யார் வந்து கொஞ்சம் நம்மளை பாதிக்காத மாதிரி பேசுவாங்க, நம்மளை போய் வெளியில் குறை சொல்ல மாட்டாங்கன்னு அந்த மாதிரி ஒரு 3 பேரை ஒண்டி அழைச்சி அவங்கள வந்து ஒரு பத்திரிகையாளர் செலக்ட் ப்ரெஸ் மீட் என்று சொல்லுவாங்க. அதாவது சேஃப்டியை பார்த்துக்கிட்டு உண்மைத்தன்மையை முழுசாக சொன்னால் மாட்டிக்குவோன்னு சொல்லிவிட்டு அதை ஒரு பகுதியோ இல்லை பாதி பகுதி ஒண்டி சொல்லிவிட்டு மிச்சத்தை வந்து கடந்து போகிற அந்த தன்மை. இதெல்லாம் வந்து அந்த அரசியலில் ஊறி இருக்கவர்களுக்கு இது புரியும். இதற்கு உதாரணம், நேற்று வந்து ஓபிஎஸ் அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் இப்படி போகிற போக்கு பார்த்தா திமுக தான் ஜெயிக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே சார் அப்படின்னோடனே அவருக்கு அந்த அந்த பதில் வந்து ஆசையாக இருக்குது பேசணும்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாரு, அதிமுக உடஞ்சி உடஞ்சி சிதறி இருக்குது, இது மாதிரி இந்த மாதிரி இருந்தால் இந்த சூழ்நிலையில் திமுக தானே நான் சொல்லலை, நீங்கள் தான் என்ன சொல்கிறீங்க, அதை நான் சொல்ல என் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறார். அதாவது என்னென்னா, தான் சொல்ல வந்த கருத்தை சொல்லணும், ஆனால் அதை வேற ஒருத்தர் வாயில் போட்டு திருப்பி அதை ரிவர்ஸ் பண்ணி பதில் சொல்லிட்டு நாசுக்கா நழுவுற அந்த தன்மை. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் மாறினீங்கன்னா தான் இந்த தன்மை வரும். அதேமாதிரி ஐயா செங்கோட்டையன் கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன சார் 10 நாள் கெடு வச்சிங்க, என்ன சார் ஆச்சு, நானா எப்போ எப்போ அப்படின்ற மாதிரி அவருக்கும் அந்த 10 நாள் கெடுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி கடந்து போகிறார். எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதை ஒண்டி சொல்லிட்டு கடந்து போகிறார். அப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அந்த அரசியல்வாதி அப்படின்னும் போது ஒரு கார்டடாக இருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா மொத்தமாக தன்னை வந்து மூடிக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு, அவரோட எண்ணோட்டம் என்ன, அவர் என்ன பேசுகிறாரு, என்ன அடுத்த நகர்வு என்ன, எதுவுமே தெரியாமல் ஒரு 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 புதிராகவே இருக்கிறாரு விஜய் அவர்கள். இந்த புதிர்த்தன்மை தான் இந்த மாதிரி செய்திகள் வர்றதுக்கெல்லாம் காரணம். அவர் வந்து இயக்கத்தை திருப்பி மாற்ற போகிறாரு, அரசியல் கட்சி இல்லாமல் அது ஒரு இயக்கமாகவே செயல்படும் அப்படின்ற மாதிரி.
ஒரு குற்ற உணர்ச்சியில் இது போன்ற முடிவுகள் எடுக்கிறாருன்னு பார்க்கலாமா?
குற்ற உணர்ச்சியெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு இல்லை, குற்ற உணர்ச்சியெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ரொம்ப மன உளைச்சல், குற்ற உணர்ச்சி, நம்மால் உயிரிழந்துட்டாங்களே.
குற்ற உணர்ச்சி இங்கே தேவை கிடையாது. இங்கே தேவை வந்து மனிதாபிமானம். குற்ற உணர்ச்சின்றது நான் வந்து விஜய் அவர்களை குற்றம் சாட்டுற மாதிரி நம்ம என்றைக்குமே பேசல. விஜய் அவர்கள் வந்து
இல்லை அவருக்கு தெரியும் இல்லையா?
காரணின்றோம், முதல் காரணின்றோம். இவர் லேட்டாக வந்ததான் ஃபஸ்ட்டு காரணன்றதை நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன். அவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்னு கோர்ட்டு சொல்லணும். ஆனால் குற்றச்சாட்டு அவர் மேலே எழுதிருக்கு. மக்கள் ஒரு சிலர் வந்து குற்றம் சாட்டுறாங்க, எதிர்கட்சிகள் அதிகமாக குற்றம் சாட்டுறாங்க, அதை ஆளுகின்ற அரசு சார்பாக எதிர்கட்சி இல்லை அப்படின்ற மாதிரி அவருக்கு இட்டுக்கட்டி பேசிக்கிட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து என்னென்னா, அந்த அடிப்படை மனிதாபிமானமும் அடிப்படை புரிதல், அந்த மனித நேயம், அதுதான் விஜய்க்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு தலைமை பண்பு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நேரத்துக்கு வர்றது, ஒரு அரசியல் எதிர்த்து செய்வது, போட்டியிடுவது, மண்டியிடுவது, சண்டை போடுறது, எங்கே குனினமோ அங்கே குனினோம், எங்கே எதிர்த்து போகணுமோ அங்கே எதிர்த்து போகணும். இப்போ ஒருவேளை அவர் வந்து அவரோட தொண்டர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாருன்னா அது வந்து எல்லளவும் வந்து தவறான செயலும் கிடையாது.
தன்னோட சொந்த தொண்டர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறதோ அடங்கி போகிறதோ அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு தலைவன்னா வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க தலைவனாக ஏற்றுக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் அவங்க காக்க வைக்கிறோம், அவங்கள நோவடிக்கிறோம், அவங்கள வந்து கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறது எந்த தப்பும் கிடையாது. அதனால் அதுதான் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. பட் அடிப்படையில் அவருக்கு அரசியல்னா அந்த புரிதல், அந்த பக்குவம், அந்த எப்படி அதை கொண்டு போகணுன்ற அந்த தன்மையில் பிரச்சனை இருக்குது. சீரியஸ் ப்ராப்ளம் எதுவும் இருக்குது அவருக்கு.
இல்லை, குறிப்பாக தனி அறையில் சந்திச்சார், அதனால தான் இவ்வளவு ஒரு வதந்திகள், அவங்க தகவல் கொடுக்கல, காலில் விழுந்தார் போன்ற இதெல்லாம் வந்துச்சு. இதில் வந்து தனி அறையில் சந்தித்தது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. வழக்கு சிபிஐ கையில் இருக்குது. இதை வந்து தனி அறையில் எப்படி சந்திக்கலாம், என்ன பேசினாங்க, சாட்சிகளை வந்து குழப்பத்தை ஏற்படுத்த ஒரு முயற்சின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை இதன் மூலமாக முன்வைக்கிறாங்க. இது சிபிஐ வழக்கை பாதிக்குமா உங்களுடைய பார்வை?
இல்லை, அவங்க எதனால் தனியாக சந்திச்சிருப்பாங்க அப்படின்னா ஒரு பயம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கை வைக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ கூப்பிட்டு இப்போ ஒருத்தர் வந்து கூப்பிட்றாரு அப்படின்னா இயல்பாக மனிதர்கள் என்ன நினைப்பாங்க, சரி விஜய் அண்ணா நமக்கு ஏதோ செய்ய போகிறாரு.
இல்லை, தனி அறையில் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு வேண்டியதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்களுக்குள்ள அந்த எதிர்ப்பு மனநிலை போயிரும் இல்லையா, அந்த கோபம்லாம் அடங்கிரும் இல்லையா, இது வழக்கில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இல்லை அதாவது இப்போ இவர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவர்கள், பாதிப்புக்குள்ளானவர்கள். அவங்க சொல்லக்கூடியது எல்லாமே வந்து ஒரு சில நேரத்தில் ஆதாரமாக மாறும், இல்லை விசாரணையில் வந்து அவங்க சொல்லக்கூடியது ஸ்டேட்மெண்ட்டாக எடுக்கப்படும். அப்படி எதனா எடுக்கிறாங்க. இல்லை இதில் காயப்பட்டவர்கள் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து ஸ்டாண்டிங் டெஸ்டிமனியாக இருப்பாங்க, ஹை விட்னஸஸாக இருப்பாங்க, அதெல்லாம் முக்கியம். அதனால் அவர்களை வந்து சரி செய்கிறதோ இல்லை அவர்களுக்கு ஆதரவு சொல்கிறதோ அப்படின்றது ஒரு இயல்பு. அதை தாண்டி அது சரி செய்யாமல் விட்டால் அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும் கட்சிக்கு. அதாவது தண்டனை என்பதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. தண்டனை வந்து இதில் பெருசாக ப்ரூவ் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து இதை வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் பார்க்குறேன். அதனால் அதெல்லாம் வந்து ப்ரூவ் ஆகுமா, எந்த அளவுக்கு அது எவிடன்ஸ் நிற்கும் அப்படின்றதுலாம் அப்புறம். பட் அரசியல் ரீதியாக ஒரு சில கெட்ட பேர் அது உங்களுக்கு சம்பாரிச்சு அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த இந்த பிஆர்
இந்த தவெக வழக்கறிஞர்களே இது வேண்டாம் அப்படின்னு சொன்னதாக கூட ஒரு தகவல் இருக்குது.
இல்லை அது அப்படி நீங்கள் கடந்து போக முடியாது. அப்போ வேண்டான்னா அப்போ இவர் என்ன கம்ப்ளீட்லி அன்ஃபிட்னு ஆகிடுவார்ல. அதுதான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் வந்து அந்த விஜய் அவர்களை சுற்றி இருக்கிறவங்க அவரை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதான் பண்ணிட்டு இருக்காங்க. வழக்கறிஞரோட வேலை என்ன? கோர்ட்டில் போய் வாதம் பண்ணுறது. இது வந்து அரசியல் நிகழ்வு. இதில் வந்து நீங்கள் என்ன கருத்து சொல்கிறது? அதாவது அவங்க என்ன நினச்சி சொல்லியிருப்பாங்கன்னா, இது வந்து நம்ம விட்னஸை வந்து உடைக்கிறதுக்கு நம்ம இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க வைப்பாங்க. இதை பண்ணாமல் விட்டால் இன்னும் மோசமாக இருக்கும். அரசியல் ரீதியாக ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். விஜய் வந்து அடிப்படையில் ஃபஸ்ட்டு அரசியல்வாதி, அதுக்கப்புறம் தான் வழக்கு விசாரணை, நீதிமன்றம், தீர்ப்பு எல்லாம். ஃபஸ்ட்டு ஒரு அரசியல்வாதியோட அந்த இமேஜ் இருக்குல்ல, பிம்பம், அது வந்து உடையக்கூடாது. அந்த பிம்பத்தையோ அந்த கௌரவத்தையோ அந்த அந்த நேர்மறை அரசியல் தன்மை என்பதை கொஞ்சம் கூட பாதிப்புக்குள்ளாத அளவுக்கு பண்ணணும். ஃபஸ்ட்டு வேலை அதுதான். அதுக்கப்புறம் தான் கோர்ட்டு, வழக்காடு மன்றம், அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்டனை இல்லை தீர்ப்புலேருந்து விடுதலை அது மாதிரி விஷயங்கள்லாம் அப்புறமா வர்றது. இவங்க எடுத்த உடனே என்ன பண்ணிக்கிறாங்க, போயிட்டு இது இது வேண்டாம், இது ஒரு வேளை பண்ணலைன்னா என்னன்னா இவர் கரூருக்கும் போக மாட்டார், இங்கேயும் கூப்பிட்டு பார்க்க மாட்டாருன்னா அதனால் வரக்கூடிய விமர்சனம், ஜெயிச்சிருவீங்க கோர்ட்டில், மக்கள் மன்றத்தில் தோற்று போயிடுவீங்க. நீங்கள் மக்கள் மன்றத்தில் ஜெயிக்கணுமா இல்லை கோர்ட்டில் ஜெயிக்கணுமானா எல்லா அரசியல்வாதியும் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபஸ்ட்டு மக்கள் மன்றத்தில் ஜெயிக்கணும், நீதிமன்றத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், நீதிமன்றம் இரண்டாவது, முதல்ல வந்து மக்கள் மன்றம். மக்கள் மன்றத்தை பொறுத்தவரை விஜய் அவர்கள் இது கூப்பிட்டு சந்தித்தது சரிதான். ஒரே ஒரு மிகப்பெரிய வரலாறு பிழை, மன்னிக்கவே மன்னிக்காது அரசியல் வரலாறு என்னன்னா, கரூருக்கு போகாமல் இங்கே கூப்பிட்டு பார்த்தது தான் பிழை. பார்த்தது எந்த விதமான தப்பும் கிடையாது, பார்த்தது முறை சரிதான். ஆனால் இவர் மகாபலிபுரத்துக்கு கூப்பிட்டு பார்த்தார் பாருங்க, இதெல்லாம் வந்து ஆணவ போக்கு, திமிரான போக்கு. எனக்கு பணம் இருக்குது, எனக்கு செல்வம் இருக்குது, நான் பெரிய நடிகர், நான் நினச்ச இடத்துல யாரை வேணால் கூப்பிட்டு பார்ப்பேன், அந்த அந்த திமிரோட உச்சமாக தான் நான் அதை பார்க்குறேன்.
நன்றி. நான் நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.